ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம பேச போறது இலங்கையில இருக்கிற சீதா அம்மன் கோயிலோட சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி தான். கிமு ஐநூறுல இருந்து கிமு நூறு வரை நடந்த இந்த காவியத்தை மகரிஷி வால்மீகி எழுதினாரு. இந்தியாவிலையும் இலங்கையிலையும் இதோட தடங்கள் இன்னும் இருக்கு. சரி, இப்போ இலங்கையோட புனிதமான சீதா அம்மன் கோயிலுக்கு வருவோம். இது சீதாதேவிக்காக மட்டுமே கட்டப்பட்ட ஒரே ஒரு இந்து கோவில். நுவரெலியாவுல கண்டி ரோடுல இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான ஸ்பாட்ல இந்த கோயில் இருக்கு. இங்கதான் ராமாயணத்துல சொல்லப்படுற அசோக வனத்துக்கு அருகில ராவணனால சிறை வைக்கப்பட்ட சீதாதேவி தங்கி இருந்தாங்க. அந்த இடமே இப்போ இந்த கோயிலா மாறி இருக்கு. எவ்வளவு கூலா இருக்குல்ல?
இது பூராவே வந்து அசோகவனம். அசோக வனத்துல சீதைய ராவணன் அசோக மரத்தை கீழ சிறை வச்சிருந்தான். அந்த அசோக மரம் இருந்த பிளேஸ் தான் நீங்க இப்ப நிக்கிற இந்த இடம். சீதாமா உட்கார்ந்து இருந்து தபஸ் பண்ணின இடம். ஆஹ் சீதாமாவை ஆஞ்சநேயர் வந்து கண்டேன் சீதையை அப்படி என்று சொன்னது, கணையாழி கொடுத்தது, அதாவது ராமபிரானுடைய அடையாள கணையாழி கொடுத்தது. சீதாமாக்கு அவருடைய விஸ்வரூபம் விஸ்வரூபம் காமித்தது எல்லாமே இந்த இடத்துல. இது பூராவே வந்து அசோகவனம். இப்ப சீதா எலியா அப்படின்னு சொல்லுவாங்க. சீதா எலியானா சீதை, சீதையின் ஒளி, சீதாஸ் லைட், சீதையின் ஒளி, சீதையின் ஒளி பொருந்திய இடம்.
சீதா எலியானா என்ன?
இது கவர்மெண்டால பெற்ற பேர் சீதாலியா. பழைய பேர் தான் அசோகவனம். இது சீதாமா உட்கார்ந்து இருந்த இடம். மற்றது எல்லாமே வந்து புது கோயில்கள், புது டெவலப்மெண்ட். கீழே வந்து ஆஞ்சநேயர் பாதம், பின்னால சீதாமா ஸ்நானம் பண்ண சீதா புனித கங்கை பின்னால போகுது.
இந்த கோயிலோட மண்ணு கொஞ்சம் ஸ்பெஷல், கருப்பு கலர்ல இருக்கு. ஏன்னா ராமாயணப்படி ஹனுமன் இலங்கையை விட்டு கிளம்புறப்ப இந்த ஏரியாவை எரிச்சிட்டு போனாராம். இப்போ கூட கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ஓடை இருக்கு. அதுல அனுமனோட பாதச்சுவடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஓடை சீதாதேவிக்கு தேவையான தண்ணிய கொடுத்து உதவி இருக்கு. சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஓடையில ராமர், சீதா, லக்ஷ்மணன், அனுமன் இவங்களோட மூணு சிலைகள் கிடைச்சுதாம். அதனால இந்த ஓடையோரத்துல இந்த கோயில கட்டி இருக்காங்க. இந்த கோயில் முன்னூற்று அறுபத்தைந்து நாளும் ஓப்பனா இருக்கு. காலையில எட்டு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை, அப்புறம் மாலை இரண்டு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை ரெண்டு வேளை பூஜைகள் நடக்குது. இங்க வர்ற ஒவ்வொரு பக்தரும் சீதா தேவியோட அருளையும் ராமாயணத்தோட புனிதத்தையும் உணர்ந்து திரும்புறாங்க. அடுத்த ட்ரிப் இலங்கைக்கு போனா இந்த புனித இடத்துக்கு ஒரு விசிட் அடிங்க. மறக்க முடியாத அனுபவமா இருக்கும்.